<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார்நடபு ஆய்ந்து கொளல். அப்படின்னு என்ன அர்த்தங்க? அழச்சொல்லி அப்படின்னா மனம் வருந்தும்படியாக சொல்வது, சரிங்களா? அல்லது இடித்து அப்படின்னா கண்டித்து பேசுறது. டேய் இதெல்லாம் பண்ணாதடா, தப்புடா. ஒரு நல்ல நண்பன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொன்னா, நாம் வருந்தும்படியாக கூட வந்து சில நேரத்தில் பேசுவான். ஏன்னா நம்ம தப்பான பாதைக்கு போகக்கூடாது. அதனால அழச்சொல்லி அல்லது இடித்து அப்படின்னா நம்மளை கண்டித்து சொல்லுவான், டேய் இதெல்லாம் செய்யாதடா, தப்புடா அப்படின்னு சொல்லி. வழக்கறிய அப்படின்னா உலக நடைமுறைகள்லாம் தெரிந்தவன், சரிங்களா? வழக்கறியன்னா உலகத்தினுடைய நடைமுறைகள் தான் இப்படின்னு தெரிந்தவன். வல்லார் அப்படின்னு சொன்னா அந்த ஆற்றல் கொண்டவன். உலக வழக்கறிந்து நடக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவனை நம்ம என்ன பண்ணுவோம்? அவனுடைய நட்பை ஆய்ந்து கொள்ளல் அப்படின்னு சொன்னா அறிந்து அந்த நட்பை பெற்றுக்கொள்ளணும், அவனை நண்பனாக பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு யார் சொல்றா? நம்முடைய வள்ளுவர் சொல்றார், சரிங்களா? அப்ப நல்ல நண்பன் வந்து என்ன பண்ணுவான்? நல்ல நட்பு என்ன பண்ணுவான்? நமக்கு வந்து மனம் வருந்தும்படி கூட நம்மளை வந்து சொல்லி திருத்துவாங்க. அதே போல கண்டிச்சும் நம்மளை வந்து திருத்துவாங்க. நல்ல உலக வழக்கெல்லாம் தெரிந்தவர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை நம்ம என்ன பண்ணுவோம்? தேடி தெரிந்து நண்பர்களாக கொள்ள வேண்டும், சரிங்களா? நன்றி, வணக்கம்.